சினிமா பேச்சு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரம் கோடியை தொட போற முதல் தமிழ் சினிமா. இது ஒரு ஹிண்ட் தான், இதுல இருந்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க என்ன படம்னு. ஆமா, ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா ப்ரொடியூஸ் பண்ணி siva, siruthaisiva இயக்கி இருக்கிற kanguva தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம். பொதுவாக நம்ம சேனல்ல நம்ம வந்து எப்பவுமே வந்து கதை அந்த ஒன்லைன்லாம் சொல்லி ஸ்பாயில் பண்ண மாட்டோம். இந்த படத்துக்கும் அப்படிதான். ஆனா இந்த படத்துல நம்ம சொல்றதுக்கும் ஸ்பாயில் பண்றதுக்கும் எங்க கதை இருக்குன்னு தேடினப்போ நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். கதை வந்து என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எழுபதுகள்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ரெண்டு லைனா கதை போகுது. ஆனா அது ஏன் போகுது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ரிவீல் பண்ணல. ஒருவேளை இது வந்து ஒரு ஏற்கனவே இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி இது ஒரு வித்தியாசமான முயற்சி, இது வரைக்கும் தமிழ் திரையில பார்க்காத முயற்சியா கூட இருக்கலாம். பொதுவாக வந்து பிரம்மாண்டம் அப்படின்னா சங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொரு பக்கம் ராஜமௌலின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நம்ம வந்து அப்படி இல்லை, மற்றவங்களாலையும் மேக் பண்ண முடியும், அர்த்தமற்ற தேவையற்ற பிரம்மாண்டத்தை செலவை எல்லா இடத்துலையும் கூட்ட முடியும் அப்படிங்கிறது தான் அவங்க ரெண்டு பேரும் செஞ்சிருக்காங்க. அதை மற்ற யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிறத siva மாத்தி காட்டியிருக்காரு. அந்த வகையில நாம வந்து sivaவை பாராட்ட வேண்டியிருக்கு. தேவையில்லாத இடங்கள்லையும் பயங்கர பிரம்மாண்டம் இருக்கு. அந்த பிரம்மாண்டம் வந்து மேக்கிங்லையும் முடிந்த அளவுக்கு நியாயம் செய்திருக்கு அப்படிங்கிறது தான். சில இடங்கள்ல இப்போ பொதுவாக படங்கள்ல போடுவாங்க பறவைகள் இதெல்லாம் துன்புறுத்தப்படலை அப்படின்னு. ஆனா சில இடங்கள்ல இந்த படம் பார்க்கும்போது நாம வந்து துன்புறுத்தப்படலை, ஆனா அதை விட வந்து நம்ம வந்து கோமாளியாக்கப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற டவுட் வருது. உதாரணமா ஒரு பெரிய முதலையோடு மோதுற ஒரு சீன் பார்த்தோன்னே இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு கூட தெரிகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது கண்டிப்பா சிஜியா தான் இருக்கும் அப்படின்னு. அதுல வந்து நம்ம இப்போ ஒருவேளை அது புதிய ரூல்ஸா இருக்கலாம் சென்சாரோடையது. ஆஹ் மது உடலுக்கு கேடு, சிகரெட் பிடிப்பது தீங்கானதுங்கிற மாதிரிலாம் சின்னதா போடுவாங்க இல்லையா? அப்படி வந்து இந்த காட்சி சிஜிஐ அப்படின்னு போடுறாங்க. அது ஏன்னு தான் புரியல. அந்த மாதிரி படம் நெடுகிலும் வந்து சிஜி பல இடங்கள்ல இருக்கு. ஆனா அந்த காட்சிக்கு மட்டும் குறிப்பா போட்டிருந்தாங்க, அது ஏன்னு தெரியல. அப்புறம் siva வந்து இன்னும் பழைய பாணியில அந்த ஹீரோக்களுக்கு படம் பண்றதுல இருந்து வெளியே வரலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கெல்லாம் சினிமா வந்து வேற இடங்களுக்கு நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. இவர் இன்னும் இந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்ல கதை சொல்லக்கூடிய, கதையில டிஸ்கஷன் பண்ணக்கூடிய அந்த ஹீரோ இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இன்னும் சிக்கிக்கிட்டாரோ அப்படின்னு இருக்கு. இந்த படத்துல வந்து ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் சொல்லி ஒரு ரொம்ப மொக்கையான ஒரு காட்சியா இருந்தது. உண்மையிலேயே நமக்கு ரொம்ப வதையா இருந்தது அந்த காட்சி. படத்துல அப்ப பாசிட்டிவே இல்லையா அப்படின்னா பாசிட்டிவும் சில விஷயங்கள் அங்கங்கே இருக்கு அப்படிங்கிறது தான். ஆஹ் கண்டிப்பா நம்ம தேடி எடுத்து சொல்ல வேணும். அப்படி வந்து ஸ்டெண்ட் அப்படிங்கிற காட்சிகள், சண்டை பயிற்சி காட்சிகள் வந்து நல்லா இருக்கு. சண்டை பயிற்சி காட்சிகளை வந்து சுப்ரீம் சுந்தர் அப்படிங்கிறவரு ஹாலிவுட்ல இருந்து ஆட்களையும் கொண்டு வந்து பண்ணியிருக்காரு. மிக நிறைவா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். சில இடங்கள்ல அதுல நிறைய கேள்விகள் இருந்தாலும் கூட சில காட்சிகள் வந்து ரொம்ப பிரமிப்பான காட்சிகளா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். சண்டை காட்சி பத்தி சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய சதி அப்படிங்கிற இடத்துல பெண்கள் குழு வந்து கொலை செய்ய வர்றாங்க, எதிரி கூட்டம். அந்த இடத்துல பெண்கள் வந்து அவர்களை திருப்பி அடிச்சு கொல்றாங்க. அந்த காட்சி, அந்த சண்டை காட்சி வந்து மிக பிரமாதமா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அது வந்து கேமராவும் சரி, அந்த கோரியோகிராஃபும் சரி ரொம்ப பிரமாதமா இருக்கு. அந்த இடங்கள் வந்து ரொம்ப ரசிக்கும்படியானதா இருந்தது. அப்புறம் பொதுவாகவே இந்த பிரம்மாண்டமான படங்களுக்கு சிஜி எல்லாம் யூஸ் பண்ணும்போது அதுக்கு வந்து கேமரா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அந்த வகையில இந்த படத்தோட கேமரா வந்து ரொம்ப வலுவா இந்த படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. அந்த வகையில கேமராமேன் வெற்றி பழனிசாமி தன்னுடைய பணியை நிறைவு செய்திருக்கார். இசை வந்து டிஎஸ்பி தேவிஸ்ரீ பிரசாத். எங்கேயுமே வந்து ஆர்ஆர்ல கூட ரீ ரெக்கார்டிங் பிஜிஎம்ல கூட எங்கேயுமே ஒட்டலை. பாடல்களும் ஒன்றும் சிறப்பா இல்லை. பாடல்கள் வந்து போஸ்ட் பண்ணப்பட்ட இடங்களும் கூட காட்சி அமைப்பா நமக்கு பெரிய அளவுல ஒட்டலை அப்படிங்கிறது தான். Suriya, Bobby Deol, dishapatani, Karunas, Kovai Sarala, K S Ravikumar, நட்டு என்கிற நடராஜ் வரைக்கும் நடிச்சிருக்கிற இந்த படத்துல அவங்கவுங்க வந்து போற விஷயங்களுக்கு முழுமையான நடிப்புல இது சேர்த்திருக்காங்கன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா கோவை சரளா மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி வராங்க. ஆனா அவங்களையும் வந்து சரியா பயன்படுத்திக்கல, அவங்களுக்கு ஒரு பெரிய இடம் இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயமா இருந்தது. ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் திரைக்கு வரக்கூடிய ஒரு சூர்யாவோட படம், இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் ஓடிடியில தான் வந்திருக்கு. அந்த படம் அவர் சரியாக தேர்ந்தெடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு மாதிரியான சிந்தனை தான் நமக்கு தெரியுது. நாம புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இந்த கதை எப்படி அப்படின்னா, ஆயிரத்தி எழுபதுகள்ல ஒரு கொடூரமான விஷயம் நடக்குது. ரெண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை, ரெண்டு இனக்குழுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, ரெண்டு பகுதிகளுக்கான பிரச்சனையா அப்படி அது காட்டப்படுது. அதுல பெரிய சதியெல்லாம் நடக்குது. அதுல வந்து தவறா புரிந்து கொண்ட ஒரு குட்டி பையனோட சூர்யா பயணிக்கிற மாதிரி கதை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அந்த கதையோட தொடர்ச்சி அது நடக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இது ஏன் என்னங்கிறது நீங்க திரையில பார்த்து தெரிஞ்சுங்க, எங்கனால கண்டுபிடிக்க முடியல. ஓவராலா சினிமா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எபிசோடு முடிக்கலாம்னு நினைக்கிறோம். சினிமா எப்படி இருந்து அப்படின்னா, கிட்டத்தட்ட கத்துக்கிட்ட ஒட்டுமொத்த வித்தையையும் இறக்கி வச்ச மாதிரி தான் இருக்கு. பக்கத்துல சூர்யா ரசிகர்கள் பல காட்சிகளுக்கு சிரிச்சாங்க. ஆனா இது ஒரு காமெடி படம் இல்லை. மேக்கிங்ல வந்து பல இடங்கள்ல பல விஷயங்களோட ரிசம்பளன்ஸ் இருக்கு. இப்போ தான் உதாரணமா ஒரு இடத்துல பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு காட்சி அமைப்பு இருக்கும். பக்கத்துல ஒருத்தர் அந்த கமாண்டே அடிக்கிறாரு, எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, I am பேக்ன்னு. அதே பில்லாவுடைய டோன் வந்து படத்துலையும் கேட்டுது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அந்த மாதிரி பல இடங்கள்ல ரிசம்பிளிங்ஸ் இருக்கு. இப்போ உதாரணமா எக்ஸ்மென்ஸோடது, அதே மாதிரி பிசி டென் தௌசண்டோடது, அப்பகலிப்டோ, இந்த மாதிரி படங்களுடைய மேக்கிங்கோடைய ரெஃபரன்ஸ் இதில் நிறைய பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி எக்ஸ்மெனுடைய ஒரு சூப்பர் பவர் இருக்கிற மாதிரி அந்த பையனை காட்டுறது, அதே போல அப்பகலிப்டோல அந்த ஓடி போற மாதிரியான காடுகளுக்குள்ள அந்த ரெண்டு பேர் தப்பிச்சு போற மாதிரியான காட்சிகள் இதெல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து கோர்வையா வருதா, படத்துல ஏன் வருது அப்படிங்கிறது ரொம்ப குழப்பமா இருக்கு. ஒருவேளை நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இறுதியில வரக்கூடிய கேமியோ, இந்த படத்துல முக்கியமான சில கேமியோஸ் இருக்கு. அது நாங்க ரிவீல் பண்ண விரும்பல. அதை நீங்க படம் பார்க்கும்போது குறைந்தபட்சம் படத்துல ஏதாவது ஒரு நல்ல அனுபவம் உங்களுக்கு இருக்கணும்னா இந்த விஷயங்கள் ரகசியமா இருக்கிறது தான் இருக்கணுங்கிறனால சினிமா பேச்சு சேனல் வந்து உங்களை வந்து இந்த விஷயத்துல ஏமாற்ற விரும்பல. அந்த கேமியோஸ் எல்லாம் என்னங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.